வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு என்னுடைய சேனலில் நான் உங்களுக்கு செய்து காட்ட போகிறது யாழ்ப்பாணத்து முறைப்படி அரைச்சி வச்ச மீன் குழம்பு. இது வந்து குழந்தை பிறந்தாக்கள் சாப்பிட்ற அரைச்சி வச்ச மீன் குழம்பு அல்ல, இது வந்து எல்லாருமே சாப்பிடக்கூடிய ஒரு குழம்பு தான் இது. வாங்க இந்த அரைச்சி வச்ச மீன் குழம்பு நான் எப்படி செய்தேன் என்று சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் ஃபர்ஸ்ட்டாக இந்த வீடியோ பார்க்குறீங்களா, அப்போ மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கு வந்து நான் ஒரு அரைச்ச மீன் குழம்பு செய்ய போகிறேன். அதுக்கு இப்போ என்னென்ன பொருட்கள் எடுத்து வச்சிருக்கிறேன் அரைக்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், நச்சீரகம் எடுத்திருக்கிறேன், ரெண்டு டேபிள் ஸ்பூன் நச்சீரகம். செத்தல் மிளகா வந்து நான் ஒரு அஞ்சு மிளகா எடுத்திருக்கிறேன், உங்களோட காரத்துக்கு ஏற்ப எடுத்துக்கொள்ளுங்க. ஒரு துண்டு மஞ்சள் எடுத்திருக்கிறேன். மிளகு வந்து காய் ஸ்பூன் எடுத்திருக்கிறேன். மல்லி வந்து ஒரு பத்து டேபிள் ஸ்பூன் மல்லி எடுத்திருக்கிறேன். இப்போ இவ்வளோ தான் இப்போ தேவையான பொருட்கள். இதை இப்படியே நான் மிக்சி ஜாரில் போட்டு பச்சையாக அரைக்க போகிறேன். இது வறுக்கிறது எதுவுமே செய்யக்கூடாது, பச்சையாக அரைச்செடுக்கணும். இப்போ நான் அரைச்சிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ வந்து நான் ஒரு குட்டி மிக்சி ஜார் எடுத்திருக்கிறேன். அதில் வந்து எடுத்து வச்சுக்க இந்த சின்ன சீரகம், மல்லி, இப்போ செத்தல் மிளகாய், இது எல்லாத்தையும் முதல்ல போட்டு நல்லா அடிச்செடுப்பேன். மிளகு, மஞ்சள் எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா பையனை அடிச்செடுப்பேன் பவுடராக. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பாருங்கள், நல்லா பவுடராக அரைவாட்டுட்டுது. இனி இதுக்குள்ள கொஞ்சமாக தண்ணி விட்டு நாங்கள் நல்லா பைன் பேஸ்ட்டாக அரைச்செடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா சரக்கு நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ வந்து இந்த மண் சட்டிக்கெலாம் நான் இன்றைக்கு அரைச்ச மீன் குழம்பு வைக்க போகிறேன். இப்போ அதுக்குள்ளேயே நான் இன்றைக்கு போடுறேன் பாருங்கள். எந்த சட்டியில் மீன் குழம்பு வைக்க போகிறீங்களோ அதுக்குள்ளேயே இதை போட்டுடுங்க. நல்லா பைன் பேஸ்ட்டாக அரைச்சாதான் நல்லா இருக்கும். இப்போ வந்து நான் சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் எடுத்திருக்கிறேன், அதை இதில் போடுறேன். அதோட ஒரு பூண்டு, முழு பூண்டை உரிச்செடுத்து வச்சிருக்கிறேன் உள்ளி, அதையும் போடுறேன். மற்றது ஒரு ஒரு அளவான இஞ்சி எடுத்திருக்கிறேன் பாருங்க, இஞ்சி இது ஒரு அளவான இஞ்சி, அதையும் இதில் நான் போட்டு அரைக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இஞ்சி, உள்ளி, மற்றது வெங்காயம் இவ்வளோ நல்ல பையனை அரைச்சி எடுத்துட்டேன். இதே அதே சட்டியில் போடுவான்.
இதுலேயே நீங்கள் தேங்காயும் அரைச்சி ஊற்றி விடலாம். நான் வந்து தேங்காய் விடையில இதில் வந்து நான் தேங்காய் பால் தான் விட போகிறேன். உங்கள்கிட்ட தேங்காய் இருந்தால் நீங்கள் தேங்காய் அரைச்சியும் விடலாம். அரைச்ச கறியை நான் கூட்ட போகிறேன். அதுக்கு தேவையான அளவு கல்லுப்பு போடுறேன். அதோட எடுத்து வச்சிருக்கிற பல புளி கரைச்சது விடுறேன். உப்பு புளி வந்து இதுக்கு கொஞ்சம் அரைச்ச கறிக்கு கொஞ்சம் சுல்லாப்பாக வேணும். இதை நல்லா கரைச்சி கொடுங்க. இப்போ வந்து பால் விட போகிறேன். இதுக்குள்ள நீங்கள் தேங்காய் அரைச்சி ஊற்றியும் விடலாம். நான் வந்து தேங்காய் பால் விடுறேன். தேங்காய் பாலை விட்டுட்டு இப்போ இதில் எடுத்து வச்சிருக்கிறேன் அந்த மஞ்சள் பாறை மீன் என்று சொல்லி அதுதான் எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ அதைத்தான் நான் இந்த கறியில் போட போகிறேன். எல்லாத்தையும் போட்டு கூட்டிட்டு தான் அடுப்பில் வைக்க வேணும். இது வந்து அந்த குழந்தை பிறந்தவங்க சாப்பிட்ற அரைச்ச கறி இல்லை, இது எல்லாருமே சாப்பிடக்கூடிய ஒரு அரைச்ச கறி. குழந்தை பிறந்தவங்களுக்காக செய்கிற அரைச்ச கறி நான் வந்து இன்னும் ஒரு வீடியோவில் உங்களுக்கு நான் அதை எப்படி செய்கிறதுன்னு காட்டுறேன். அதுக்கு வந்து செத்தல் மிளகாயல் மல்லிகள் ஒன்றும் போட ஆயினா இதுக்கெல்லாம் போடுவேன். மல்லி, செத்த மிளகாய், மிளகாய் எல்லாம். இப்போ இதை இப்படியே நாங்கள் அடுப்பில் வச்சு மூடி அவிய விடுவோம். இப்போ வந்து நான் அடுப்பில் வச்சுட்டேன். அடுப்பில் வச்சு அடுப்பு போட்டிருக்குது. இது வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு பிறகு நீங்கள் பாருங்க எப்படி வருமென்னு இந்த அரைச்ச குழம்பு. இதை இப்போ நாங்கள் மூடி வைப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அரைச்ச கறி வந்து நல்லா கொதிச்சு கொண்டு வருது. இது நல்லா கொதிச்சு அவிஞ்சு வத்தவனும் பச்சை கறி சரக்கு தானே, பச்சை சரக்குன்றபடியாக நல்லா அவிய விட வேணும். இப்போ பாருங்க சூப்பராக வந்திருக்குது. என்னுடைய வீடியோக்களை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா, அப்போ மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இதை இப்படியே மூடி வைப்பேன். நல்லா அவியட்டுக்கும். அவிஞ்சதுக்கு அப்புறமா நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ பாருங்க நல்லா சூப்பராக கொதிச்சு வருது. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் இந்த அரைச்ச கறி ரெடி ஆயிடும். ரக்கிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க இந்த அரைச்ச கறி. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் சூப்பராக அரைச்ச குழம்பு வந்து ரெடி ஆயிருக்கு. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. மீன் ஒன்றுமே கரையாமல் இப்படி வந்திருக்குன்னு நீங்களே பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி சூப்பராக வந்திருக்கு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. செய்து பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை வந்து எனது கமெண்ட் பாக்ஸில் தெரிவியுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்னொரு ரெசிபியுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான். Bye friends.